வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் வில்சன். இன்றைக்கி டே ஃபோருங்க. என்னடா டே ஃபோர்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒரு மாதம் டெலிவரி வேலை பார்த்து ஐம்பதாயிரரூபா ப்ராஃபிட்காக நம்ம போராடிக்கிட்டு இருக்கோம். ஸோ புதுசாக யாராச்சும் பார்த்துக்கிட்டிங்கன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கான ஆலில் போட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நாலு பேருக்கு ஷேர் பண்ணி விட்ருங்க மக்களே. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கைஸ், நமக்கு வந்து ஃபஸ்ட் ஆர்டர் வந்து அஞ்சப்பரில் வந்துருக்குங்க. இது எவ்வளோ ரூபா போட்டிருக்காங்கன்னா ஐம்பத்தஞ்சு ரூபா போட்டிருக்காங்க. கரெக்டாக மூணு கிலோமீட்டருங்க. பரவாயில்ல, பக்கமாக தான் போட்டிருக்காங்க. அமௌண்ட் ஐம்பத்தஞ்சு போட்டிருக்காங்க. அண்ணா எழுபது ஐம்பத்தெட்டுண்ணா. இந்தா இருக்கு, இந்தா இருக்கு. Thank you. அப்புறம் மக்களே, நம்ம வந்து இன்றைக்கி எத்தனை மணிக்கு லாகின் பண்ணோம்னு கேட்டிங்கன்னா பன்னெண்டு மணிக்கு ஷார்ப்பாக லாகின் பண்ணியாச்சு. நம்மளுக்கு வந்து ஆர்டர் வந்து வந்து பன்னெண்டே காலுக்கு தாங்க வந்துச்சு. பரவாயில்லைங்க. நம்ம வந்து கால் மணி நேரம் கொஞ்சம் அப்படியே உட்காந்து எடிட்டிங் ஒர்க்கை பார்த்துக்கிட்டு இருந்தோம். கிட்டத்தட்ட டே த்ரீயோட அது எடிட்டிங் ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி வந்து ஆறு மணிக்கு வந்துருங்க. கரெக்டாக ஆறு மணி ஆறு மணிக்கு தான் போட்டுக்கிட்டு இருக்கேன். டே டூ மட்டும் கொஞ்சம் ஏழு மணி ஆகிடுச்சு. அப்புறம் மக்களே, நைட்டு வந்து மூணு மணி வரைக்கும் பார்க்குறது வந்து ரொம்ப டயர்டாக இருக்குங்க. காலையில எந்திரிக்கவே முடியல. நம்மளுக்கு ஒரு அண்ணா தான் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்காரு இது வரைக்கும். டேய் பதினோருன்றரை மணி ஆகிடுச்சு, எந்திரா எந்திரா, அவர் தான் நம்மளை உசுப்பி விட்டுட்டு இருக்காருங்க. சில நேரம் அவர் அவரும் நல்லா தான் தூங்கிடுவார். அந்த டயத்தில் மட்டும் பன்னெண்டரை அந்த மாதிரி ஸ்லாட்டை போட்டு விட்ருவேங்க. பன்னெண்டு மணிக்கும் பன்னெண்டரைக்கும் ரெண்டு தனி தனித்தனியாக ஸ்லாட்டு கொடுத்ததும் நல்லது தாங்க. ஏன்னா பன்னெண்டு மணிக்கு மட்டும் இருந்துருந்துச்சுன்னு வைங்களேன், நம்ம அதுக்கடுத்து புக் பண்ண ஓட்டணும்னா மதியானம் பீக் அவரே போயிடும். அதனால் சென்னையில் வந்து எப்படி கொடுத்துருக்காங்கன்னா ப பன்னெண்டு மணிக்கு ஒரு ஸ்லாட்டு ஆன் பண்ணிக்கலாம். அது விட்டுட்டோன்னா இல்லாட்டினா பன்னெண்டரைலேருந்து மூன்றரை வரைக்கும் ஸ்டார்ட் பண்ணிக்கலாங்க. அந்த மாதிரி ஸ்லாட்டை போட்டு கொடுத்துருக்காங்க. நல்ல விஷயந்தான் அது. ஆனால் மித்த ஊரில் அப்படி கிடையாதுங்க. மதுரை, கோயம்புத்தூர் அந்த மாதிரி ஏரியாவில் வந்து ஸ்ட்ரைட்டாக பன்னெண்டு டு மூணு ஒரே ஸ்லாட்டு தான். இங்கே மட்டும்தான் பன்னெண்டரை, அதுக்கப்புறம் மூன்றரை, ஒரு அரை மணி நேரம் அரை மணி நேரம் அந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டில் வந்து ஆன் பண்ணிக்கலாங்க. ஆ தேங்க்யூண்ணா. மக்களே, நமக்கு வந்து இப்போது ரெண்டாவது ஆர்டர் போட்டாங்க. அண்ணா one zero six nine one zero ஆ Thank you guys. நம்ம செகண்ட் ஆர்டரு டெலிவரி பண்ணியாச்சுங்க. கரெக்டாக மணி ஒன்று இருபது ஆகிடுச்சு. இந்த ஆர்டருக்கு வந்து ஐம்பத்தேழு ரூபா போட்டிருக்காங்க. அந்த ஆர்டருக்கு வந்து ஐம்பத்தஞ்சு ரூபா போட்டிருந்தாங்க ஃபஸ்ட் ஆர்டருக்கு. ஒரு மணி நேரத்துக்கு நூறுரூபா கணக்கு வந்துருச்சுங்க. இப்போ கரெக்டாக ஒன்று இருபது. அப்படியே அடுத்தடுத்த ஆர்டரை டக்கு டக்குன்னு பார்க்கணுங்க. கைஸ், நம்மளுக்கு ஒரு வழியாக மூணாவது ஆர்டரும் போட்டாங்கப்பா. நம்மளுக்கு எத்தனை எத்தனை ரூபா போட்டிருக்காங்கன்னா அந்த ஆர்டருக்கு வந்து முப்பத்தி ஒம்பது ரூபா போட்டிருக்காங்க. மூணாவது ஆர்டரு பிக்கப் பண்ண வந்தாச்சுங்க. இன்றைக்கி வெயில் கொஞ்சம் பயங்கரமாக அடிக்குதுங்க. எப்பா அப்படியே உடம்பெல்லாம் சுள்ளு சுள்ளுன்னு எரியுதுங்க. இந்த வெயில் அதிகமாக இருந்தாலே அப்படியே பாடி இன்னும் டயர்டாக தாங்க செய்யுது. ஐடிசி அண்ணா அண்ணா ஜீரோ எயிட் டபுள் ஃபைவ்ண்ணா.
வரவு செலவு கணக்கு பார்க்கறதுக்கு.
ஹாய் மக்களே, கரெக்டாக இப்போ வந்து மணி மூணு மணி ஆகிடுச்சு. இது வரைக்கும் நம்ம எவ்வளோ பார்த்துருக்கோன்னா முந்நூற்றி பதினோரு ரூபா பார்த்துட்டோங்க. இன்றைக்கி வந்து என்ன பண்ணிட்டானுங்கன்னா மூணு நாளாக வரிசையாக ரூம் கிட்ட தான் போட்டாங்க. இன்றைக்கி நம்ம வந்து வெளியே சாப்பிட்ற மாதிரி ஆகிடுச்சுங்க. ஏன்னா இங்கேருந்து ரூமுக்கு வந்து பன்னெண்டு கிலோமீட்ரு போனால் வந்து பெட்ரோல் தாங்க வேஸ்ட் ஆகும். அதனால் மதியானம் சி நைட்டு சாப்பிட வேண்டியதை காசை வந்து மதியானத்துக்கு சாப்பிட்டுட்டு நைட்டு வந்து ரூமில் போய் சாப்பிட்டுக்கலான் இருக்கீங்க. அப்படியா? இந்த மேலே இருக்குல்ல அதான் ப்ரோ, Vlog with Wilson இருக்குல்ல, அதான் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் சார்.
பார்த்துருக்கேன் ப்ரோ.
பார்த்துருக்கீங்களா? Okay okay.
இந்த சேலஞ்ச் வீடியோலாம் பார்த்துருக்கேன் பார்த்து.
ஆ ஆமாம் ஆமாம். ஆ okay, thank you bro.
ஆ.
மக்களே, நான் வந்து சாப்பிட வந்துட்டேங்க. இங்கே பார்த்தீங்களா, தக்காளி சாதம் சாப்பிட்டுட்ருக்கேன். இந்த கடையில் வந்து the fried rice வந்து ஐம்பது ரூபா தான். அதனால் வந்து சாப்பிட்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கீங்க. பரவாயில்லைங்க. நம்ம அந்த வந்து ம மூணு மணிக்கு ஒரு ஆர்டர் கொடுத்தோமா, அப்போ வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கப்போ ஒரு அண்ணா வந்து யூடியூப் சேனலை பற்றி கேட்டுக்கிட்டு இருந்தார். அதான் நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன் அந்த வீடியோவில். பரவாயில்லைங்க, அவர் வந்து ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கப்ப ஷார்ட்ஸில் பார்த்துருப்பாருன்னு நினைக்கிறேன். அதான் பார்த்தேன் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஃபோனை கொடுத்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி ஃபோனை கொடுத்தாருங்க. அப்புறம் வந்து ஃபோனை வாங்கிட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணியாச்சு. ஓகே மக்களே, வந்து இந்தா இன்னும் கொஞ்சம் தான் நாலு மணிக்கு ஆன்லைன் பண்ணணும். டக்குன்னு சாப்பிட்டுட்டு கொஞ்சம் எடிட்டிங் வேலை இருக்குங்க. ஒரு அரை மணி நேரம் இருக்குது. அந்த அரை மணி நேரத்தில் எடிட்டிங் வேலையை முடிச்சுட்டு அப்படியே நான் நாலு மணிக்கு கண்டினியூ பண்ணுறேங்க. கைஸ், இப்போ கரெக்டாக மணி நாலு மணி ஆகிடுச்சுங்க. நம்ம நாலு மணி ஆன்லைன் பண்ண உடனே ஒரு ஆர்டர் வந்துருச்சுங்க. இந்த ஆர்டர் எவ்வளோ போட்டிருக்காங்கன்னா முப்பத்தஞ்சு ரூபா போட்டிருக்காங்க. பக்கமாக தான் போட்டிருக்காங்க. அப்புறம் மக்களே, நம்ம வந்து கடைசியாக ஒரு ப்ரோவை பார்த்தோமே, அவர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டார் போலங்க. நியூ சப்ஸ்கிரைபர் நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு. பரவாயில்லைங்க. இந்த மாதிரி வந்து சில பேர் வந்து கேட்பாங்க, கஸ்டமர்ஸே சில பேர் கேட்டிருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து நம்மகிட்ட கேமரா வந்து ரெக்கார்டில் இருக்காது. அது எப்போ கேட்பாங்கன்னா அன்டைமில் அந்த மாதிரி கேட்பாங்க.
என்ன vlogலாம் போடுறீங்களா அப்படின்லாம் கேட்பாங்க. அதாவது இந்த பைக்கில் அந்த இது ஒட்டியிருக்கேன்ல யூடியூப் சேனலில், அதுக்கப்புறம் ஹெல்மெட்டில் பின்னாடி யூடியூப் சேனல் ஐக்கான் மட்டும் ஒட்டியிருப்பேன்னா அதில் அதை வச்சு கேட்பாங்க, vlogலாம் போடுவீங்களா ப்ரோ அப்படின்ற மாதிரி கேட்பாங்களா. கேட்டுட்டு அவங்களும் சரி நான் சப்ஸ்கிரைப் பண்ணுறேன் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருப்பாங்க கொஞ்ச நேரம். மக்களே, நம்ம வந்து ரெண்டு இப்போ வந்து ஆர்டரை டெலிவரி பண்ணியாச்சுங்க. செக்யூரிட்டிகிட்ட கொடுத்தாச்சு, அவங்க வந்து போய் மேலே கொடுத்துட்றாங்களாம். ஓகே, ஹலோ. ஆ மேம், இது செக்யூரிட்டி வாங்கிட்டார், அவர் மேலே கொண்டு வராரு ma'am. Ah okay ma'am, thank you ma'am. ம் மக்களே, நமக்கு வந்து அடுத்த ஆர்டர் வந்துருச்சுங்க. நம்ம அந்த ஆர்டரை கொடுத்து முடிச்சுட்டு வந்துக்கிட்டு இருந்தோம். அந்த இதில் அப்படியே போட்டாங்க. இந்த ஆர்டரும் பக்கமாக தான் போட்டிருக்காங்க. இன்றைக்கி பக்கம் பக்கமாக போட்டு சாவடிக்கிறானுங்க, அமௌண்ட் வர மாட்டேங்குது. அண்ணா ஒரு நிமிஷம், நான் அந்த ஆர்டர் வாங்கி ma'am five four double three. Thank you ma'am. Anna thank you ma'am. Seven double two three. Thank you ma'am. மக்களே, இங்கே பார்த்தீங்களா, நம்ம கேபிள் வந்து கீழே போய் சைலன்சரில் பட்டு இலகிடுச்சுங்க. இந்தா எப்பயோ ஆயிடுச்சு. ஆனால் சார்ஜ் போட்டால் ஏறுதுங்க. இங்கே பாருங்க, இப்போ ஒரு ஆர்டர் போட்டாங்க. நூறு கிலோமீட்டர் சே நூறு மீட்ரு பிக்கப்பு, இரநூறு மீட்ரு ட்ராப்புங்க. இருபது ரூபா போட்டிருக்காங்க. ஆ ஃபைவ் ஜீரோ நைன் செவன். ஆ ஆ ஆமாம், ஹெல்மெட்டு தனியாக, கேமரா தனியாக. ஆ ஆ ஆமாம்.
வீடு தள்ளி காட்டுதாப்பா?
என்னது மேம்?
தள்ளி காட்டுதா வீடு?
ஆ இல்லை, அந்த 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 சைடு காட்டுது.
அந்த அது சைடு காட்டுதா?
ஆ ஆமாம்.
கடவுளே, அப்போ எப்படி தான் நான் பின் பண்ணுறதுன்னு தெரியல.
என்ன?
பக்கத்து வீடுலாம் காட்டுது, என் வீடு காட்ட மாட்டேங்குது. சேஞ்சாக கொடுத்துட்டேன்ப்பா.
ஆ ஓகே மேம். நானூற்றி நாற்பத்தி ஆறா? நானூற்றி நாற்பத்தாறு இருக்குமா. ஃபோர் ருபீஸ் தரேன் மேம். இந்தாங்க மேம், ஃபோர் ருபீஸ். நானூற்றி நாற்பத்தாறு.
ஆ சரி சரி, thank you thank you.
ஆ thank you ma'am. Ah Ah ஆ ஐயோ, இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். தேங்க்யூப்பா. என்ன
நான் ரீல்ஸ் சுற்றி ஓட்டுறேன், நான் கேட்க மாட்டேன்.
புரியல? ஆ
என் மாசு சம்மன் மாசு இந்த ஏரியா சரவணா தோப்பு உன் மாசு சம்மன் அப்பா இருந்து ஊருக்கு போயிட்டு வந்தோம்.
ஆமாம், அப்படியா? ஆ
நீ தான் வந்தேன்.
ஆ
நாளைக்கு டியூட்டி, அதனால தான் கேட்டேன்.
சரி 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 பார்ப்போம்.
அஞ்சு ரூபா உங்கள் நேம் வில்சன் பூபாலன்.
சரி, வில்சன் வில்சன். ஆ ஆ
பூபாலன் பூபாலன்
மூபாலனா? பூபாலனா? சரி சரி சரி.
அந்த கடைக்கு வா, சாப்பிட்றேன்.
ஆ சரி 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 பார்ப்போம்.
ஓகே, பாய்.
ஆ பாய் பாய். ஆ பாய், பார்ப்போம்.
பார்த்துக்குவோம்.
ஆ சரிண்ணா, ஓகே.
வண்டி ஓட்டுற பார்த்து ஓட்டணும், சரியா?
ஆ ஆ சரி. ஆ சரி.
என் அண்ணன் ஒருத்தன் செத்தாரு, மகேஷ்.
ஆ ஆ ஆ ஆ
அதனால எனக்கு பயம், வண்டியே எடுக்க மாட்டான்.
ஆ ஆ சரி சரி சரி.
அதனால் பார்த்து போ, பொறுமையாக போ.
சரிண்ணா, ஓகேண்ணா.
நான் ஒரு தம்பி சொல்கிறது அட்வைஸ் வச்சுக்கோ, புரியுதா?
ஆ ஆ ஆ சரி.
நல்லா பாரு, நல்லா போ.
ஆ சரிண்ணா சரிண்ணா, பார்ப்போம். கைஸ், இப்போது டைம் வந்து கரெக்டாக ஏழு நாற்பது ஆகிடுச்சுங்க. இது வந்து பீக் ஹவரில் வந்து ரெண்டாவது ஆர்டரு. நம்மளுக்கு வந்து இருபது இருபது ரூபாயா ப பக்கம் பக்கமாக போடுறாங்க. அமௌண்ட் ஒன்றும் சேரலை. அண்ணா nine double two seven. ம் தேங்க்யூ. கரெக்டாக ஆறு மணிலேருந்து இப்போ வரைக்கும் இருபது ரூபா இருபது ரூபாடா போட்டுக்கிட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறதுனே தெரியல. அமௌண்ட் ஏற மாட்டேங்குது. ஆர்டர் கணக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம வந்து டெய்லி வந்து முப்பத் முப்பது ஆர்டர் பார்க்கணும். பன்னெண்டு கிக்ஸு முடிச்சு முப்பது ஆர்டர் பார்த்தா முந்நூற்றம்பது ரூபா இன்சென்டிவ்ங்க. நம்ம வந்து இந்த மூணு நாளில் வந்து லாகின் ஹவர்ஸை விட அதிகமாக சம்பாரிச்சிட்டோம். அதனால் என்னவோ வேலை பார்க்குறான்னு நினைக்கிறேன். இன்றைக்கி டே த்ரீ டே ஃபோரில் வந்து கண்டிப்பாக ஏர்னிங்ஸ் கம்மியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் வேலை பார்த்தது தான் அதிகம். ஆமாம், த்ரீ ஃபோர் டூ செவன்.
என்ன வேணும்?
ஆ இதானோ? எல்எம்மா எல்எல்எல்எல்லோ எல்எம்மா எல்எம்மா எல்எல்எல்எல்லோ. அண்ணா அண்ணா எயிட் சிக்ஸ் ஒன் நைன். ஆ வந்துருச்சுண்ணா.
ஆத்தென்டிக்கா அண்ணா மெசேஜ் ஹாப்பி பர்த்டே மாம்னு எழுத சொல்லியிருக்காங்கண்ணா.
நம்பர் என்னண்ணா?
என்னண்ணா
Number order I D.
order eight eight six one nine.
அவங்க இன்ஸ்ட்ரக்ஷனில் கொடுத்துருக்காங்களாம்மா?
இல்லை இதான் மெசேஜ் எனக்கு அனுப்பிச்சிருக்காங்கண்ணா. இந்தா ஆப்பில் போட்டிருக்காங்க.
என்ன நேம் பார்த்து போங்க லக்கி.
சரி, பார்த்து போங்க. நீங்கள் வந்து நல்லா ஏர்ன் பண்ணுங்க.
சரிண்ணே
Okay, all the best.
சரிண்ணே ஓகேண்ணே.
அப்படியே போட்டுட்டு வில்லேஜ் பசங்க ரெக்கார்ட் பண்ணி
ஆ ரெக்கார்ட் ஆகிட்டு தான் இருக்கு.
ரெக்கார்ட் ஆகிட்டு தான் இருக்கா? ஓகே ஓகே, அப்படியே போட்டு.
சரிண்ணே பார்ப்போம், பை. ஆ மக்களே, இப்போ இப்போ வந்து பேசினார் பார்த்தீங்களா, நம்மளுக்கு வந்து அப் அப்போ ஸ்டார்டிங்கில் இருந்தே இப்போ வரைக்கும் என்ன வீடியோ போடவே இல்லை, ரொம்ப நாளாக என்னாச்சு அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டே இருப்பாருங்க. அட்வைஸ் வேறு பண்ணுவார், நல்லா பண்ணுவார், நல்லா பண்ணுங்க, விட்டுறாதீங்க, முயற்சி விட்டுறாதீங்க அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டு இருந்தாருங்க. என்ன ரொம்ப ஒரு தடவை வந்திருந்தேன், ரொம்ப என்ன ரொம்ப நாளாக வீடியோவை போடலை அப்படின்னு கேட்டிருந்தாரு. நம்ம கேமரா வந்து டேமேஜ் ஆயிடுச்சுண்ணா, ஐயோ என்ன சொல்கிறீங்க அப்படின்ட்டு பேசிகிட்டு இருந்தார். அவர் நினச்சிருக்காரு, என்ன தலை முயற்சியை கைவிட்டியா தலை அப்படின்னு கேட்டார். அந்த டயத்துலலாம் நம்மகிட்ட கேமரா இல்லாமல் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தீங்க, ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. இருந்தாலும் பரவாயில்லைங்க, நம்ம வந்து டே த்ரீ வரைக்கும் சக்ஸஸாக முடிஞ்சுச்சு. நம்ம இப்போ டே ஃபோர் போய்கிட்டு இருக்கு. அப்புறம் மக்களே, நீங்கள் ஒரு வேளை காலேஜ் படிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நாலு பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க மக்களே. அப்போ தான் உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் நாலு பேருக்கு அவங்க நாலு பேருக்கு ஷேர் பண்ணி விட்டா நல்லாயிருக்கும். நம்மளுக்கு என்ன சப்ஸ்கிரைபர் வந்துடுவாங்க, வாட்ச் ஹவர்ஸ் வர்றதுக்கு தான் ரொம்ப கஷ்டம், அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். ஓகே மக்களே, வாங்க நம்ம போய் இந்த ஆர்டரை கொடுத்துடலாம். மணி வந்து பத்து மணி ஆக போகுது. பத்து மணி வரைக்கும் எவ்வளோ பார்த்தோன்றதை அந்த ஆர்டர் கொடுத்துட்டு சொல்கிறீங்க. காய்ஸ் இப்போ கரெக்டாக வந்து அந்த ஆர்டரை இப்போ தான் கொடுத்தோம். கேக் ஆர்டர் வந்துச்சுங்க. அதில் வந்து கஸ்டமர் வந்து நேம் எழுத சொல்லியிருந்தாங்க, அதுவும் எழுதி கொடுத்தாச்சுங்க. அதுக்கப்புறம் வந்து அமௌண்ட் எவ்வளோ பார்த்துருக்கோன்னு கேட்டிங்கன்னா ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபா பார்த்துருக்கோங்க இது வரைக்கும். அதுக்கப்புறம் இன்சென்டிவ் இரநூறுவா ஆட் ஆயிருக்கு. அப்புறம் வந்து கஸ்டமர் டிப்பு ஒரு அறுபது ரூபாங்க. எல்லாத்தையும் சேர்த்து ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபா ஆட் ஆயிருக்குங்க. இது வரைக்கும் முப்பது ஆர்டர் பார்த்தாச்சு நம்ம. நல்லா ஆர்டர் ஃப்ளோ தரமாக வந்துக்கிட்டே இருக்குங்க. ஆனால் என்ன, ரெண்டு மூணு ஆர்டருக்கு வந்து இருபது ரூபா இருபது ரூபான்னு ஒரு ஆறு ஆர்டர் போட்டிருப்பாங்க மக்களே. அதில் வந்து அமௌண்ட்டே ஏறலை, இல்லாட்டினா நம்ம வந்து கூட பார்த்துருக்கலாம். பார்க்கலாம். நம்மளுக்கு ஒன்று வந்து நைட்டு நைட்டு வந்து ஒரு மூணு மணி வரைக்கும் டயர் இருக்குல்ல, அடித்து ஓட்டிடலாம் மக்களே, பார்க்கலாம். ஓகே மக்களே, இப்போ வந்து ஒரு எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு ஆர்டர் போட்டிருக்காங்க. இந்த ஆர்டரை டெலிவரி பண்ணிவிட்டு நான் அப்படியே வந்து ஸ்ட்ரைட்டாக பன்னெண்டு மணிக்கு வரேங்க.
மக்களே, இப்போ வந்து ஒரு சரியான சம்பவம் ஆயிடுச்சுங்க. நான் வந்து ஆர்டர் ரெடி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு பார்சலை வாங்குறேன். அது வந்து என்னோடய பார்சலை வந்து வேறு ஆள்கிட்ட மாற்றி கொடுத்துட்டாங்க போலங்க. இப்போ வந்து கால் மணி நேரம் லேட் ஆகிடுச்சு. அதான் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க, ரெடி பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க. மக்களே, இந்தா வரேன் மேம். ஆமாம், ஆர்டர் போட்டு ரொம்ப நேரம் ஆச்சா மேம்?
ஆ ஆமா, ரொம்ப நேரம்.
அப்படியா? சரி ma'am, thank you ma'am. மக்களே, ஒரு வழியாக நம்ம வந்து பன்னெண்டு மணி வரைக்கும் ஒர்க் பண்ணியாச்சு. இதுதான் கடைசி ஆர்டர். இது வந்து ஒரு கேக் ஆர்டருங்க. மெசேஜ் பண்ணியிருந்தாங்க கஸ்டமரு, கொஞ்சம் சீக்கிரம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவங்க வந்து ஹஸ்பண்ட்க்கு வந்து சர்ப்ரைஸ் பண்ண போகிறாங்க போல். அதான் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, சீக்கிரம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே மக்களே, நம்மளுக்கு வந்து இப்போது பன்னெண்டு மணிக்கு மேலே இப்போ ஒரு ஆர்டர் வந்துருச்சு. இது வரைக்கும் நம்ம எவ்வளோ பார்த்துருக்கோம்னு கேட்டிங்கன்னா ஆயிரத்தி நானூறுரூபா பார்த்துட்டோங்க. ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி அஞ்சு ரூபா பார்த்துட்டோம் அந்த ஆர்டரோட சேர்த்து. பரவாயில்லைங்க, ஆர்டர் வந்து நல்லா வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ தான் அந்த பதினோரு மணிக்கு மேலே பதினொன்று டு பன்னெண்டில் ஒரே ஒரு லாங் போட்டாங்க. இப்போ ரெண்டு ஆர்டரு வந்து பக்கம் பக்கமாக போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கேன். பக்கம் பக்கமாக போடுறது நல்லதான், ஆர்டர் கணக்கு வந்து யூஸ் ஆகும். அப்புறம் மக்களே, வெள்ளி சனி ஞாயிறு நம்ம எப்பயும் போல் அந்த வீக்கெண்ட் ஆஃபர் எடுப்போம்ல, அந்த வீக்கெண்ட் ஆஃபர் வந்து ஆயிரத்தி ஐநூறுரூபா போட்டிருக்காங்க. அது எப்படின்னா முப்பது கிக்ஸு, ஒரு நாளைக்கு பத்து கிக்ஸு முடிக்கணும். வெள்ளியிலேருந்து ஞாயிறு வரைக்கும் எழுபத்தஞ்சு ஆர்டர் பார்க்கணுங்க. அது பார்த்தோன்னா நம்மளுக்கு வந்து ஆயிரத்தி ஐநூறுரூபா கிடைக்கும். ஏற்கனவே இன்சென்டிவ் நம்ம வந்து எவ்வளோ எடுத்திருக்கோன்னா ஆயிரத்தி நானூறுரூபா கிட்ட எடுத்துட்டோம். திங்கக்கிழமையிலேருந்து இந்த வியாழக்கிழமை வரைக்கும். அதாவது இந்த இன்றைக்கி உரிய இன்சென்டிவ் ஆட் ஆகிடுச்சுன்னா ஆயிரத்தி நானூறுரூபா கிட்ட வந்து நம்மளுக்கு இன்சென்டிவ் வந்துருங்க. ஸோ நம்மளுக்கு வந்து ஆயிரத்தி நானூறு அங்கிட்ட ஒரு கிட்டத்தட்ட மூவாயிரத்துக்கிட்ட இன்சென்டிவ் மட்டுமே வந்துருங்க இந்த வாரத்தில். எப்படியாச்சும் வெள்ளியிலேருந்து ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் அந்த இன்சென்டிவ் ஆயிரத்தி ஐநூறுரூவா எடுத்துட்டோன்னா நம்மளுக்கு வந்து அடுத்த வாரத்துக்கு நம்மளுக்கு வந்து பெட்ரோல் போடுறதுக்கு யூஸ் ஆகிக்கிறோங்க. கண்டிப்பாக அந்த இதை வந்து எடுத்துடணும். ஓகே மக்களே, வாங்க நம்ம அந்த ஆர்டர் போய் பிக்கப் பண்ணிவிட்டு போய் கஸ்டமர் எடுத்துக்கலாம். Six dub six double two seven.
Six double two. What is the chicken tandoori butter?
தேங்க்யூண்ணா.
ம் ஓகே, தேங்க்யூண்ணா. ம் கேஸ் அந்த ஆர்டர் கொடுத்தாச்சுங்க. நம்மளுக்கு வந்து இப்போது அடுத்த ஆர்டர் போட்டாங்க. நாலு கிலோமீட்டர் பிக்கப்பு, அதுக்கப்புறம் வந்து எட்டு கிலோமீட்டர் ட்ராப்புங்க. எவ்வளோ அமௌண்ட்டு போட்டிருக்காங்கன்னா நூறுரூபா கட்டுச்சு ஆர்டர் முடிக்கும் போது, ஆர்டர் அக்செப்ட் பண்ணுறப்ப. ஸோ முடிக்கும் போது ரிட்டர்ன் காசு எல்லாம் சேர்த்து தான் போடுவாங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். ஓகே மக்களே, இருங்க நம்ம பெட்ரோல் போட்டுக்குருவோம். அது வண்டி வந்து ரிசர்வ் ஆகிடுச்சுங்க ஆல்ரெடி. அண்ணா முந்நூற்றி பத்து.
முந்நூற்றி பத்து.
ஆ ஆமாம், பெட்ரோலை போட்டு அப்படியே கிளம்பிடுவாங்க. ஓகே, ஒம்பது எவ்வளோண்ணா?
என்ன எவ்வளோ?
முந்நூற்றி பத்து.
ஆ.
நம்மளுக்கு வந்து ரிசர்வ் அப்பாதே ஆகிடுச்சுங்க. ஒரு பதினொன்றரை போலயே ரிசர்வ் ஆகிடுச்சு. ரிசர்வ் ஆனவுடனே பெட்ரோல் போடுறதாங்க நல்லது நமக்கு. ஏன்னா அன்டைமில் நம்ம சுற்றிக்கிட்டு இருக்கோமா, எங்கேயாச்சும் பெட்ரோல் இல்லாமல் ஆஃப் ஆயிடுச்சுன்னா ரொம்ப கஷ்டங்க. ஆண்ணா தேங்க்யூண்ணா.
பேமெண்ட் பண்ணிட்டேன்.
என்ன?
பேமெண்ட் பண்ணியாச்சு.
ஆ ஓகேண்ணா. மக்களே, ஒரு வழியாக வந்து கஸ்டமர்கிட்ட அந்த ஆர்டர் கொடுத்தாச்சுங்க. கடைசி ஆர்டர் கொடுத்தாச்சு. நம்ம வந்து இன்றைக்கி ரெண்டு மணிக்கெலாம் ஆஃப்லைன் போகலான்னு இருக்கோங்க. ஏன்னா லைட்டாக தூக்கம் வர மாதிரி இருக்குது, கொஞ்சம் டயர்டாக இருக்குங்க, பசி வேறு எடுத்துருச்சு. அதனால் வந்து இன்னும் சாப்பிட்லங்க நைட்டு. ஏன்னா நம்ம மதியானமே சாப்பிட்டோம். அதுபோக கஸ்டமர் டிப்பு வந்துச்சு, அதுலேயே இருக்க இருந்தாலும் எதுக்கு இன்றைக்கி வந்து ஆர்டர் இன்றைக்கி ரொம்ப கம்மியாக இருக்குங்க. இரநூத்தி முப்பத்தஞ்சு ரூபா தான் இன்சென்டிவ் இன்றைக்கி வந்திருக்கு. மொத்தத்துக்கு ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஒரு ரூபா பார்த்துருக்கோம். இதில் வந்து நம்ம எவ்வளோக்கு பெட்ரோல் போட்டோம்னா முந்நூறுபாய்க்கு பெட்ரோல் போட்டோம். முந்நூறுரூவாய்க்கு பெட்ரோல் போயிடுச்சுன்னா எவ்வளோ மிச்சம்? ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தோரு ரூபா இருக்குங்க. அதில் வந்து ஐம்பது ரூபாய்க்கு சாப்பிட்டாச்சு, வேறு எதுவும் செலவு பண்ணல. டீ வந்து கஸ்டமர் கொடுத்த டிப்லேயே சாப்பிட்டோங்க நம்ம. மொத்தத்துக்கு எவ்வளோ பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூறுரூபா தான் இன்றைக்கி ப்ராஃபிட்டு. பரவாயில்லைங்க. நம்ம வந்து இன்றைக்கி எவ்வளோ அடித்து ஓட்டி பார்த்தோம். ஆர்டர் வந்து ரொம்ப பக்கம் பக்கமாக போட்டனால வந்து அமௌண்ட்டு கம்மியாகிடுச்சுங்க. ஓகே மக்களே, நம்ம வந்து வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். நம்ம வந்து அடுத்து வந்து டே ஃபைவ்ல பார்ப்போம் மக்களே. பாய்.